Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அட போங்க பிரதர், எங்க நல்லா இருக்கும், ஒரே பிரச்சனையில உட்காந்து மாட்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு. மனுஷனுக்கு பிரச்சனை இல்லாம இருக்குமா? பூமியில பிறந்த எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. பெரிய பணக்காரர், அவருக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் கோடீஸ்வரர் இருந்தாலும் பிரச்சனை கோடிக்கு சமமா இருக்கும். ஆகையினால பிரச்சனை இல்லாத மனிதர்கள் உலகத்தில் இல்லை. ஆனா பிரச்சனையிலிருந்து வெளியே வருகிறதற்கு மூன்று காரியங்களை இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். பிரச்சனையிலிருந்து வெளியே வருகிறதற்கு மூன்று காரியங்களை இயேசப்பா உங்களுக்கு தர விரும்புகிறார். பைபிள்ல ஒரு சம்பவம் உண்டு. 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்தை முழுவதும் வீட்டிலே வாசித்து பார்த்தால் தாவீது என்கிற ஒரு மனுஷன் உண்டு. அவருடைய சகல ஆசீர்வாதங்களையும் சிறைப்பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். சகல ஆசீர்வாதத்தையும் சிறைப்பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். அமலேக்கியர்கள் சிறைப்பிடித்துக் கொண்டு போனதுனால அவர் மூன்று காரியத்தை செய்தார். நம்பர் 1, 6ஆம் வசனம், தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரத்து நிமித்தம் மனக்கிலேசத்தினாலே அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பிரச்சனை வெளில வரணும்னா அழுது அழுதுட்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரச்சனை தீராது. அழுதுகிட்டே இருப்பாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. Right, but what is next? அடுத்து என்ன செய்யணும்? கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டார். ஆங்கிலத்தில் Bible said he encouraged himself. David encouraged himself with God. So nobody is there for him to encourage. He himself can encourage himself with God. தனக்குள்ள தன்னை திடப்படுத்திக் கொண்டார். ரெண்டாவது, he inquired with the Lord, what I have to do next. If you read verse 9, கர்த்தாவே அந்த தண்டை பிடிக்கலாமா என்று கேட்டான். What I have to do next? You tell me what I have to do next to come out of the problem. பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும்? இது நீங்க ரொம்ப ஆழமா ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏபோத்தை கொண்டு வந்தான், தனித்தான், சூரிய வெளிச்சத்துக்கு முன்பதாக நின்றான், அவனுடைய சத்தத்தை கேட்டான். அடுத்த step, what I have to do next. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், யுத்தத்திலே ஜெயித்தவர்கள் தன்னோடு கூட வந்தவர்களுக்கு என்ன பங்கோ வராதவர்களுக்கு அதே பங்கு கொடுத்தான். அப்படின்னா சமமாய் நேசிக்கிற மனப்பான்மை உடையவனாய் இருந்தார். அது அவனுடைய தெய்வீகம். இந்த மூன்று இந்த தன்மை நமக்குள் இருக்குமானால் நீங்கள் இன்றைக்கு உங்க பிரச்சனை ஈஸியா வெளில வந்துடலாம். முதல்ல கர்த்தர்ட்ட கொட்டிருங்க, உங்களை நீங்க பலப்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னு கேளுங்க. புருஷன் இறந்துட்டாரு, மனைவி இறந்துட்டா, பிள்ளை போயிடுச்சு, இப்படியே நம்ம அழுதுட்டு ஒரு நாள் உட்கார்ந்துருப்பீங்க. ஐயோ அந்த சொத்து என்னை விட்டு போயிடுச்சு, அந்த ஆசீர்வாதம் என்னை விட்டு போய்விட்டது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறதுனால என்ன பலன்? திரும்பி வரப்போகிறதா? இல்லையே. அந்த உயிர் திரும்பி வரப்போகிறது இல்லையே. அம்மா அக்கா வலிதான்.
உங்களுக்குள் இருக்கிற உங்கள் ஆண்டவருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். You just Lord, you please strengthen me Lord, strengthen me Lord, help me to come out of it Lord. Tell to the Lord. Number 2, enquire with the Lord. நான் அடுத்து என்ன செய்யணும், என்ன கொண்டு என்ன வச்சிருக்கீங்க, இந்த பிரச்சனை வெளில வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த மன போராட்டத்திலிருந்து கடல்ல இருந்து நான் என்ன செய்யணும். அடுத்து அந்த தெய்வீக தன்மையோடு இருங்கள், நேசிங்கள். வராம போயிருக்கலாம், கல்லெறிஞ்சிருக்கலாம், உங்களை தப்பா பேசிருக்கலாம். பாருங்க, கல்லெறிஞ்ச ஆட்களுக்கும் அந்த பங்கை கொடுத்திருக்கிறார். பாருங்க, கூட இருந்த கல்லெறிஞ்சாங்களே, நீ எல்லாம் கல்லெறிஞ்ச வந்தாண்டா, நீ என் கூட யுத்தத்துக்கு வந்து ஜெயிச்சாலும் என்ன, நானா உனக்கு நான் பங்கா கொடுக்கணும், எனக்கு என் கூட யுத்தத்துக்கு வந்தவங்க மட்டும்தான் நான் பங்கு கொடுப்பேன். அப்படி தாவீது சொல்லலையே. நீ கல்லெறிந்தவனாய் இருந்தாலும் நான் உனக்குரிய பங்கை தருகிறேன். அந்த தெய்வீக இருதயம் தாவீதுக்குள் இருக்கிறது. ஆகையினால் தான் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் இந்த தெய்வீகம் நமக்குள் இருக்கட்டும். இந்த மூன்று காரியத்தை புடிச்சுக்கோங்க. இன்னைக்கு நைட் சமாதானமா தூங்குங்க. உங்க problem சால்வ் ஆகுது. இயேசு நாமத்துல நீங்கி போகிறது, நீங்கி போகிறது. இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு சாட்சி சொல்வீங்க. சொல்லுங்களா ஒரு ஆமேன், போடுங்களா ஒரு ஆமேன். அப்படி ஆகட்டும். God bless you.